Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் அகாரோ பிராண்டில் எக் பாய்லருடைய அன்பாக்சிங் அண்டு டெமோ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தீங்களாவோ இல்லை ஜிம்முக்கு போயிட்டு Workout பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். சப்போஸ் நீங்களும் ஆன்லைனில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதில் மேனுவலும் வாரண்டி கார்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த பிராண்டுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுத்துருப்பாங்க. மேனுவலில் பார்த்தீங்கன்னா தண்ணியினுடைய மெஷர்மெண்ட்டும் அப்புறம் அது பாயில் ஆகிறதுக்கு எடுத்துக்கிற டைம் எல்லாமே ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் எக் பாயில் பண்ணுற ட்ரே. இது மேலே தான் நம்ம வந்து எக்கு வச்சு பாயில் பண்ணணும். இதில் வந்து ஒரே டைமில் எட்டு எக்கு வரைக்கும் நம்ம வச்சு பாயில் பண்ணலாம். இந்த ட்ரே பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக குவாலிட்டியுமே கூட ரொம்ப நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மெஷரிங் கப் இருக்கும். அப்புறம் எக்கு ஸ்டீம் பண்ணுற ட்ரே ஒன்று வச்சுருப்பாங்க. அப்புறம் எக் பாய்லர்னுடைய மூடி இருக்கும். இது வந்து மெஷரிங் கப். இதில் தான் நம்ம தண்ணி மெஷர் பண்ணிட்டு ஊற்றணும். இந்த மெஷரிங் கப்லேயே கீழே வந்து இந்த மாதிரி ஒரு நீடில் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம எக்கு ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே வச்சு பாயில் பண்ணணும். இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா எக்கு ஸ்டீம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கட் பண்ண வெஜிடபிள்ஸ் வச்சும் ஸ்டீம் பண்ணலாம். இட்லி மாவு இருந்துச்சுன்னா அது போட்டுட்டு நீங்கள் இட்லியாகவே பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்லெட் கூட ரெடி பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் எக் பாய்லருடைய பேஸ். இதில் தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு மேலே தான் அந்த ட்ரேயெல்லாம் வச்சுட்டு எக்கை நம்ம பாயில் பண்ணுவோம். இது பவர் பட்டன். இது ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் இருக்குது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்குது. சின்னதாக இருக்கிறனால நமக்கு வந்து ஸ்பேஸும் வந்து நிறைய ஆக்குப்பை பண்ணாது. நீங்கள் பிஜியில் இருக்கீங்க இல்லைன்னா ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு டேபிள் மேலேயே கூட நீங்கள் இந்த எக் பாய்லரை வச்சுட்டு நீங்கள் எக் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எக்கு எப்படி பாயில் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து எக்கை நீங்கள் சாஃப்ட் பாயிலாகவும் பண்ணலாம், மீடியமாகவும் பாயில் பண்ணிக்கலாம், ஹார்டாகவும் பாயில் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியினுடைய அளவு மட்டும் வந்து நமக்கு மாறும். இப்போ நான் சாஃப்ட் பாயிலுக்காக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். தேர்ட்டி ஃபைவ் எம்எல் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு மேலே ட்ரே வச்சுட்டு அந்த எக்கில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ட்ரேயில் எக்கை வச்சுட்டு நம்ம மூடி போட்டுட்டு பவர் பட்டனை ஆன் பண்ணிடணும். இமீடியட்டாக வந்து ஆன் ஆகிட்டு சூடாகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம என்ன டைப்பில் எக்கு பாயில் பண்ணணும்னு வச்சோமோ அது ரெடியான உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆனதுக்கப்புறமே இமீடியட்டாக எடுக்காமல் ஒரு ஒரு நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ நான் மீடியம் டைப்பில் எக் பாயில் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிட்டு மேலே ட்ரே வச்சுட்டு இப்போ பாருங்கள் ஹோல் பண்ணியாச்சு. கண்டிப்பாக ஹோல் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா எக்கு சூடாகும்போது அது கிராக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கிராக் ஆச்சுன்னு சொன்னால் எக்கெல்லாம் வலிஞ்சு வெளியில் போயிடும். அப்புறம் அந்த இதுலெல்லாம் பட்டுடுச்சு அப்படின்னா எக்குனுடைய ஸ்மெல் வரும். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வைக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் போல் ஆன உடனேயே நமக்கு வந்து மீடியம் பாயில் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நல்லா சூடாக இருக்கும். ஸோ இதையும் எடுத்து நான் தண்ணியில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஹாட் பாயில் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். தண்ணினோட அளவு வந்து எயிட்டி ஃபைவ் எம்எல் எடுத்திருக்கேன். அதையும் ஊற்றிட்டு ட்ரே வச்சுட்டு சேம் அதே ப்ராசஸ் தான்.
இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால தெரியறதுக்காக நான் ஒரு ஒரு எக்கையும் ஒரு ஒரு டைப்பில் நான் வேக வச்சு எடுக்கிறேன். இதே நம்ம ரெகுலராக வேக வைக்கும்போது நமக்கு எதனாவது ஒரு டைப்பில் தான் எக்கு தேவைப்படும் இல்லைங்களா? ஸோ அதன்படி நம்ம என்ன டைப்பான எக்கு வேக வைக்கிறோமோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தண்ணி ஊற்றிட்டு எவ்வளோ எக்கு தேவையோ மேக்ஸிமம் எயிட் வரைக்கும் வைக்கலாம். நமக்கு தேவையானது அதில் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு பவர் பட்டன் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா maximum ten to twelve minutes ஆகும், அவ்வளோதான். அதுக்குள்ளேயே நமக்கு வந்து தேவையான அளவுக்கு எக்கு நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டீம்டு எக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி எம்எல் வரைக்கும் தண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் நிறையாவே தான் தேவைப்படும். அதுக்கு மேலே எக் பாயில் பண்ணுற ட்ரே வச்சுக்கணும். அதுக்கு மேலே தான் நம்ம இந்த ட்ரே வைக்கணும். அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ட்ரே வச்சுக்கணும். டைரெக்டாக எக் அதில் உடச்சி ஊற்ற வேணாம். ஒரு கப்பில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஊற்றணும். டைரெக்டாக ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சமாவது லைட்டாகவும் வெளியில் படும். எக்கு வந்து தெரியும் உங்களுக்கு ஸ்மெல் வரக்கு ஸ்டார்ட் ஆகும். க்ளீன் பண்ணுறது வந்து நம்ம இந்த ட்ரே மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும் சோப் லிக்விட் வச்சுட்டு. கீழே இருக்கிறது வந்து பவர் கார்டு. நம்ம அதை வந்து சோப்பெல்லாம் வச்சு க்ளீன் பண்ண முடியாது. துணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எக்கு வந்து உள்ளே லீக் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். இப்போ இந்த ஸ்டீம்டு எக்குக்காக நான் என்ன பண்ணிக்கேன்னா ரெண்டு விதமாக வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து எக்குனுடைய ஒயிட்டும் அந்த எல்லோவும் ரெண்டும் தனித்தனியாக இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து அந்த சாலட்லாம் ரெடி பண்ணும்போது அதில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டும் பெப்பரும் போட்டுட்டு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து டைம் பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூணு டைப்பாக நம்ம எக்கு பாயில் பண்ணோம் இல்லைங்களா, அதில் சாஃப்ட் பாயில் நம்ம பண்ணது வந்து எக்னுடைய யோக் வந்து கொஞ்சம் லிக்விட் ஃபார்ம்லேயே தான் இருக்கும். அதனால் நான் அதை கட் பண்ணல. ஹாஃப் பாயிலாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த டைப்பில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மீடியம் பாயில், இது வந்து ஹார்ட் பாயில். இந்த மூணுமே இருக்குது. இதில் வந்து மீடியம் பாயில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ நமக்கு ஸ்டீம்டு எக்கு கூட ரெடி ஆகிட்டுது. டென் மினிட்ஸ் போல் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாய்லர் கூட ஆஃப் ஆகிட்டுது. இப்போ நம்ம வீட்லேயே ஆகட்டும் இல்லைன்னா ஹாஸ்டலில் பிஜியில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி சுட வைக்கிறதுக்காக கெட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ரைஸ் குக்கர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தான் இந்த எக் பாய்லரும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டீம்டு எக்கில் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எதுனா எக்கு யோக்கும் அந்த ஒயிட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பெப்பர் சால்ட் போட்டு வச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நான் கட் பண்ணுறது தான். நீங்கள் வந்து காலையில் வந்து வெஜிடபிள் சாலட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த வெஜிடபிள் சாலட் கூடயே இந்த பாயில்டு எக்கும் போட்டுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணாமல் வச்சது வந்து யோக் தனியாகவும் ஒயிட் தனியாகவுமா வெந்திருக்கு. இப்போ இந்த எக்கு கூடயே வந்து pepper, salt, onion, green chilli இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆம்லெட் மாதிரியுமே கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் எக்கு பாயில் பண்ணும்போது தண்ணிக்குள்ளே போட்டுட்டு நம்ம எக்கு பாயில் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ நம்மக்கிட்ட வந்து மீடியம் பாயில் இருந்தால் போதும்னு கேட்பாங்க. சம்டைம்ஸ் நம்ம மறந்து கூட போகலாம், அது ஓவர் குக் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது நமக்கு எந்த டைப்பில் எக்கு வேணுமோ பர்ஃபெக்டாக அதே டைப்பில் எக்கு வந்து பாயில் பண்ணி கொடுக்குது. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு நான் சொல்வேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.